நண்பர்கள் வணக்கம். நம்ம விடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளும் ஒரே இடத்துல நல்ல தரத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி கிராஸில் பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல்லு தலையீத்து மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல சைஸு, நல்ல வாட்டர் சாட்டில் இருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இன்னும் நல்ல பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு அதிக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை விடாமல் கறக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தான் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல முகலட்சணத்தில் நாலு பல்லு தலையீத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வேணும், விலையும் ஒரு ஆவரேஜாக பட்ஜெட் விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல பால் கொம்பு, நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல்லு ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஆறு பல்லு இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவாக இருக்குது. மடி வந்து பதினெட்டு தாங்க எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாகவே கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலையும் அதே கறவைத்திறனை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்கறது இன்னும் நல்லா தெளிவாகவே இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல கலர் பேட்சில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு வேணும். தீனி தண்ணி தீனிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி இருக்கணும். ரெண்டாம் நீத்து மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ரேர் கலரான மாடுங்க. சந்தனப்பிள்ளை சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடு. இந்த மாடோட கலர்லாம் வந்து இப்போ நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காதுங்க.
நல்ல மூலச்சனம், நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. பல்லு ரெண்டே பல்லு, தலையீத்து மாடு, நல்ல ஹைட் வெயிட்டு, நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் இந்த மாடுமே நல்ல மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல இந்த மாடுமே ஒரு பதினோரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு நல்லா தரத்திலேயே இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. குணமெல்லாம் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சில் ஒரு சந்தனப்பல்ல சட்டையில் நல்ல ஒரு அழகான மாடாக வேணும். ரெண்டு பல்லில் தலையீத்தில் தலையீத்தில் ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கறவை தான் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு காரிச்சட்டை மாடுதாங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல கரியத்தத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல் இப்போ தான் கடை சேருதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்று. நல்ல நீரேற்றத்தில் இன்னும் வாயில குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல்லு கடை சேர்ந்து இருக்குதுங்க. ஈத்து இப்போ மூன்றாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட இந்த மாடுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்தனை எதிர்பார்க்கலாம். இரண்டாவது ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தில் பதினாலு லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக பதிமூணு லிட்டர் கறவைக்கு கேரண்டியாக கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடும் அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல சைஸ் இருக்குதுங்க மாடு. இல்லை தனித்தனிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்க கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு பக்காவான மூணாவது ஈத்து மாடாக வேணும், ஒரு பல்லு மேலே வேணும், வாயில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்தாவது வச்சு கறக்கிற மாதிரி வேணும், கறவை ஒரு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்தையே விற்க அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ரேர் கலரான மாடு தாங்க. செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு போனாலும் நாலு பேர் பார்த்தா கண்ணு போடுற அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குது. வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தரத்தில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் தாங்க போட்டிருக்குது. நாலு பல்லுக்கே நல்ல ஒரு ஈத்து மாடாட்டம் வந்து பண்ணா இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்ல மேய்ச்சல் நல்லா வளர்ப்புல இருந்து இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். தலை ஈத்து தாங்க. இன்னும் பத்து ஈத்து வந்து பண்ணால் வாயில குறைஞ்சி வச்சு கறந்துக்கலாங்க.
ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுக்குங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு காலையில் ஒரு ஏழு லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு ஆறு லிட்டர் கறவை ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க, பெரிய வித்தியாசம் வராது. எப்படி பார்த்தாலும் இந்த மாடு ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவை உடையாம விடாமல் கறக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் பதிமூணு பதினாலு வரைக்குமே கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது கூட சின்னதாக தெரியல. மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல கலர் பேட்சில் நல்ல மூலச்சத்தில் நாலு பல்லில் தலையீத்தில் நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்கமான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து காரிச்சட்டை மாடுங்க. நல்ல ஒரு ரேர் கலரான மாடு, நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கொடுங்க. ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடு. பல்லு ரெண்டே பல்லு தலையீத்து மாடுங்க. நல்லா ஹைட் வெயிட்டில் நல்ல பெருங்கூட்டில் இருக்குதுங்க. ரெண்டு பல்லுக்கே நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. அதாவது இன்னொரு கன்றினும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்களுக்கு உள்ள மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. மடி இல்லைன்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு இருக்கிற தரத்துக்கு மடி ஒரு டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட வந்து லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் இந்த மாடுமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு தாங்க. ஏன்னா எல்லா மாடுகளும் நம்ம தலையீத்து மாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. எப்படி மேக்ஸிமம் வந்து இப்போ நம்ம சொல்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே தாங்க வந்து பார்த்திங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். இன்னும் கண்ணு போட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்களுக்குள்ள மாடு கன்று இனங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுச அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. நல்ல கலர் பேட்சில் ஒரு தலையீத்து மாடு வேணும், வாங்கிட்டால் நாலு பேர் வந்து இப்போ எங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு மாடு தரத்தில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த ஆறு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஆறு மாட்டோட தகவலையும் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க.
கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.